ஒரு கிராமத்தில் ஒரு புத்திசாலியான நரி தன்னை ஒரு சாமியாராக காட்டிக்கொண்டது. அது ஒரு மரத்தின் கீழ் கண்களை மூடி அமர்ந்து கொண்டு கிராம மக்களை ஏமாற்றியது. அதை ஒரு தெய்வமாக நம்பிய மக்கள் தினமும் அதற்கு உணவு தரத் தொடங்கினார்கள். ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் அந்த நரியை கவனித்து அதனை நோக்கி அம்பை எய்தான். ஆபத்து நெருங்குவதை உணர்ந்து கொண்ட நரி உடனே அங்கிருந்து ஓடிவிட்டது. அதை பார்த்த வேட்டைக்காரன் ஆச்சரியத்துடன் சொன்னான், ஒரு சாமியாரா ஓடுகிறான்? அப்போதுதான் கிராமவாசிகள் உண்மை என்ன என்பதை புரிந்து கொண்டார்கள். அதற்குப் பிறகு அவர்கள் ஒருபோதும் வெளிப்படையான தோற்றங்களை மட்டும் நம்பி ஏமாறவில்லை. அந்த நரி காட்டுக்கு திரும்பியது. இன்னும் புத்திசாலியாக இருந்தாலும் இனிமேல் ஆசை மற்றும் பொய் இல்லாமல் வாழ்ந்தது. பாடம்: புத்தியை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஆசையும் பொய்யும் நீண்ட நாள் நிலைத்திருக்காது.